27 ஆண்டுகளாக ஆயுள் தண்டனை அனுபவித்து வரும் 22 முஸ்லீம் ஆயுள் சிறைவாசிகள் கருணை அடிப்படையில் விடுதலையாகணுங்கிறது எங்கள் சமூகத்துடைய நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்துச்சு. அதன் அடிப்படையில் நீதிமன்றம் மூலம் பலர் இந்த 2 ஆண்டுகளாக பரோலில் இருந்து நல்ல விதமாக நல்ல நன்னடத்தை அடிப்படையில் அவங்க குடும்பங்களை மட்டுமே பார்த்துக்கிட்டு நல்ல முறையில் புதிய வாழ்க்கையை தொடங்கி வாழ்ந்துட்டு இருந்தாங்க. ஆனால் முன் விடுதலை வந்துருங்கிற காத்துட்டு இருக்கிற சமயத்தில் நம்ம அரசோட கால தாமதத்தினால மீண்டும் சிறைக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை அவல நிலை ஏற்பட்டுருச்சு. அதனால் அந்த சிறைவாசிகளும் அந்த சிறைவாசி குடும்பத்தினரோட இதயமும் சுக்கு நூறாக உடஞ்சி நாங்கள் இப்போது நட்டாட்டில் நின்ன மாதிரி நிற்கிறோம். தமிழக அரசுகிட்ட நாங்கள் ஒரே ஒரு கோரிக்கை தான், அவங்க 25 ஆண்டு காலம் இருந்தாங்கங்கிறத மட்டும் மனசில் கொண்டு எங்கள் மீது கருணை காட்டணும். நீதிமன்றம் அளித்த பரோல் விதிமுறைகளை அவங்க நல்ல முறையில் இருந்தாங்க. அந்த நல்ல முறையில் இருந்தாங்கங்கிறதுக்கு வேண்டி அருகில் உள்ள காவல் நிலையத்தில் அவங்க வாரம் 2 முறை கையெழுத்திட்டுட்டோம். அவங்க நன்னடத்தையை கருத்தில் கொண்டு நீதிமன்றமே வாரத்தில் ஒரு முறையாகவும் மாற்றப்பட்டது. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, அவங்களுக்கு ஒவ்வொரு தடவையும் பரோல் நீட்டிப்பு நீதிமன்றம் மூலம் நடக்கும்போது நன்னடத்தை அலுவலரும் அருகில் உள்ள காவல் நிலையத்தோட காவல்துறையும் அவங்களுக்கு ஒவ்வொரு பரோல் நீட்டிப்பப்பவும் அவங்களுக்கு நல்ல ரிப்போர்ட்டை தான் இப்போ வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தாங்க. ஆனால் 22ஆம் தேதி 22/10/2025 அப்போ நீதிமன்றம் மூலமாக பரோல் நீட்டிப்பு தொடராமல் ஆயிருச்சு. அப்பவும் சரி, இப்போ 17ஆம் தேதி பரோல் நீட்டிப்பு தொடராமல் ஆனப்பவும் சரி, அவங்க எப்படி இருந்தாங்கன்னா உடனடியாக அந்த காவல் அருகில் இருந்த காவல் நிலையத்திலிருந்து காவல்துறையோ இல்லை சிறையிலிருந்து சிறைத்துறையோ எந்த விதமான அறிவிப்பும் தருவதற்கு முன்பாகவே அந்த குடும்பத்தோட சூழ்நிலை, மனைவி மக்களுக்கு என்ன எந்த விதமான அந்த மருத்துவ இதில் இருந்தாங்க, குழந்தைக்கு அப்படி காய்ச்சலோட இருந்தவங்கள அல்ல அந்த வியாபாரங்கள்ல அவங்க கடன் வாங்கி செஞ்சுட்டு இருந்த தினக்கூலிகளாக தான் இருந்தாங்க. அந்த தினக்கூலியோட அந்த வியாபாரத்தை அப்படி அப்படியே போட்டுட்டு அந்த மாலை நேரம் அந்த 5 மணிக்கு முடிவடைஞ்சிற நேரம் எந்த விதமான அறிவிப்பு நீங்க சிறைக்கு வந்துருங்கன்னு யாருடைய அறிவிப்பும் வராதுக்கு முன்னாடியே அவங்க உடனடியாக அந்த 5 மணிக்கு போய் தானாவே சரண்டர் ஆயிட்டாங்க 2 முறையும். இது அவங்களோட நன்னடத்தைய முழுமையா எடுத்துக்காட்டுறது. இதை விட நன்னடத்தையா ஒரு சிறைவாசி இதுவரைக்கும் இருந்ததா இல்லைங்கிறது தான் தமிழக அரசு கவனத்துல கொள்ளணும். கருணை உள்ள இந்த அரசு மகளிருக்குன்னு